ஹாய் டியூடி நண்பர்களே, வணக்கம். இன்றைக்கி theratupal எப்படி செய்யுதுன்னு டீட்டெயிலாக பார்த்துட்டாங்களா? அதுக்கு 1 லிட்டர் பாலை கடாயில் ஊற்றி சூடு பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு 150 கிராம் வெல்லம் போதும். போட்டு கரையிற அளவுக்கு வச்சு காய வச்சுக்கோங்க. அதெல்லாம் வெல்லத்தில் தூசு துரும்புலாம் இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் எடுக்கிறதுக்காக. இப்போ அது காஞ்சிட்ருக்கு பாருங்கள். வெல்லம் பாருங்கள் உருக ஆரம்பிச்சிருச்சு. வெல்லம் வந்து உருகி அந்த கட்டி கட்டியாக இருக்கிறதெல்லாம் தண்ணியாக ஆனால் போதும். பாகுபதம் வரணும்லாம் அவசியம் இல்லைங்க. அது ஓரளவுக்கு கொதி வந்தால் போதும். பாகுபதம் வந்துச்சுன்னா உங்களுக்கு sweet சரியாக வராது. அதனால் நம்ம அதை கரையிற அளவுக்கு வெயிட் பண்ணால் மட்டும் போதும். ஓரளவுக்கு கரைஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ இந்த சைடு பார்த்திங்கன்னா உங்களுக்கு theratupal வந்து சூடாகிட்டுருக்கு. கொஞ்சம் நல்லா காஞ்சிட்டே இருந்துச்சுங்கன்னா கலக்கி விடுங்க. அப்படி இல்லைன்னா ஒரு மாதிரி தீயிற மாதிரி ஆகிடும். அப்படியே கலக்கிட்டே இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஒரு ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா அந்த சைடெல்லாம் ஒட்டி வரும். அதெல்லாம் கொஞ்சம் இழுத்து விடணும். பாருங்கள், திரட்டு போது வெல்லம் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு, கரைஞ்சிருச்சுங்க ஓரளவுக்கு வெல்லம். இப்போ இந்த சைடில் திரட்டு பாலில் வந்து திரிஞ்சு திரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சுங்க ஓரளவுக்கு. அங்கே பாருங்கள், நல்லா திரிஞ்சு வருதுங்களா. என்னென்னா இது நார்மல் பால்லையும் திரட்டு பால் செய்வாங்க. என்ன வித்தியாசம் அப்படின்னா, நம்ம அதுக்கு வந்து வினிகரோ இல்லை எலுமிச்சம்பழமோ புழிஞ்சு விடுவோம். அப்போ தான் வந்து இந்த மாதிரி பால் திரிஞ்சு வரும். ஆனால் திரட்டு பால் பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு சூடு பண்ணாவே திரிஞ்சிடும், தானாகவே திரிஞ்சிரும். அதுதான் நார்மல் பாலுக்கும் திரட்டு பாலுக்கும் உள்ள வித்தியாசம். அதே மாதிரி நார்மல் பாலில் நீங்கள் திரிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா தண்ணி மாதிரி தான் வரும் அந்த வேஸ்ட்டு தண்ணி. திரட்டு பால் அப்படி இல்லைங்க. அது திரிஞ்சாலுமே உங்களுக்கு அந்த பால் வந்து பால் மாதிரியே இருக்கும். அந்த வேஸ்ட்டாகிற பொருள் வந்து பால் மாதிரியே இருக்கும். ஆக்சுவலாக அது வேஸ்ட்டே ஆகாதுங்க. அதை நம்ம என்ன பண்ணலான்னா பாயாசம் யூஸ் பண்ணலாம். அதில் பாயாசம் பண்ணிக்கலாம். நாங்கள் எங்கள் சைடில் என்ன பண்ணுவோம்னா அதுலேயே வெறுமனே சக்கரை போட்டு குடிப்பாங்க. ஹார்லிக்ஸ் கலந்தால் எப்படி ஒரு டேஸ்ட் வருமோ அந்த மாதிரி ஸ்மெல் டேஸ்ட் இருக்கும். இதை யூஸ் பண்ணி நம்ம சப்பாத்தி கூட இப்போ செஞ்சுக்கலாங்க. இப்போ ஓரளவுக்கு திரண்டுருச்சு அந்த பால், திரி திரியாக வந்துருச்சு. இப்போ பாருங்கள், அதை வடிகட்டிக்கலாம். ஃபுல்லாக வடிகட்டிட்டு அந்த பாலில் இருக்கிற தண்ணியெல்லாம் வடிஞ்ச பிறகு நல்லா தண்ணி இல்லாத அளவுக்கு நம்ம நல்லா வடிகட்டிக்கணும். இப்போ நல்லா பிழிஞ்சு பிழிஞ்சு விட்டிங்கன்னா, அழுத்தி அழுத்தி விட்டிங்கனாவே நல்லா அந்த பாலில் இருக்க தண்ணியெல்லாம் வடிஞ்சிரும். திரட்டு பால் எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூணாவது நாள்லேருந்து பால் மாடு கன்று போட்டு மூணாவது நாள்லேருந்தே வர பால் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் திரிஞ்சு திரிஞ்சு போயிருங்க. அதை தான் திரட்டு பாலுன்னு சொல்லுவோம். அது வந்து நார்மல் பாலுக்கு யூஸ் பண்ண முடியாது, விற்கவும் முடியாது. இதை என்ன பண்ணுவாங்க, அவங்க எங்களுக்கெல்லாம் கொடுத்துருவாங்க.
நாங்கள் என்ன பண்ணுவோன்னா, அதை இந்த மாதிரி theratupal மாதிரி செஞ்சு ஸ்வீட்டாக செஞ்சு சாப்பிடுவோம். அப்படி இல்லைன்னா இந்த திரண்டு வருது இல்லைங்களா, இந்த திரிப்பால், அந்த பாலை நம்ம நல்லா சப்பாத்தி மாவு இந்த பரோட்டாக்கெலாம் நல்லா தேய்ச்சி தேய்ச்சி பிசைவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி பிசைஞ்சிங்கன்னா சாஃப்டாயிரும். அதுக்கப்புறம் நம்ம ரசகுல்லா செய்வோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இது ரசகுல்லாவாக கூட நம்ம செஞ்சுக்கலாம். அதுவுமே நல்லா தான் இருக்கும். பட் இன்றைக்கி நம்ம வந்து theratupal தாங்க செய்ய போகிறோம். அவ்வளோதாங்க. பாரு, நல்லா அழுத்தி விடுறோம். அழுத்தி விட்டிங்கன்னா அந்த மீதி இருக்கிற அந்த தண்ணியுமே உங்களுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் அதை கடாயில் போட்டுட்டு அதில் வந்து நம்ம இப்போ வெல்லம் காய்ச்சி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த வெல்லத்தை வந்து தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதில் சேர்த்துட்டு கலரி விட ஆரம்பிங்க. கலரி விட்டுட்டே இருந்தீங்கன்னா இது ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப ஹையில் வச்சிங்கன்னா தீஞ்சு போன மாதிரி கரிஞ்சு போன மாதிரி ஆயிரும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்புறம் வாசத்துக்கு ஒரு 5-6 ஏலக்காய் போட்டுக்கலாம். ஏலக்காய் முழுசாக போட்டால் ஒரு மாதிரி நல்லா இருக்காது. அதனால் அதுக்குள்ளே இருக்குது இல்லைங்களா, அந்த விதை மட்டும் எடுத்து நல்லா பொடிச்சு அதுக்கப்புறமா நம்மளுடைய அந்த theratupalல கலந்துக்கலாம். பாருங்கள், கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்ச நாள் அப்படியே அது வந்து சுண்ட ஆரம்பிச்சிரும். அந்த தண்ணியெல்லாம் சுண்டி அந்த பால்குள்ளே இறங்கிரும். நல்லா sweet இறங்கிக்கும். இறங்கி முடித்தோடனே நம்மளுடைய theratupal ரெடி ஆயிரும். இன்னும் ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் வச்சாவே போதுங்க, அது ஓரளவுக்கு திரண்டு வந்துடும். அப்புறம் அந்த பால் நாங்கள் பாருங்கள், எங்கள் வீட்டில் இருக்கவங்க அதை வந்து வடிகட்டின பாலை சூடாக இருக்க மேலே ஒரு ஸ்பூன் சர்க்கரை போட்டு எடுத்து குடிச்சிருவாங்க. அதை பாருங்கள், பிளேட்டில் மாற்றியாச்சு. theratupal ரெடி ஆயிடுச்சுங்க. பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஏதாவது தவறுகள் இருந்தாலும் சொல்லுங்கள், திருத்திக்கலாம். Thanks.